வெற்றிக்காக ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்துல ஒருவேளை உணவுக்காக பலரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாராவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு இந்த பூமியில பல கோடி மக்கள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. தன்னுடைய வயிறு நிறைஞ்சா மட்டும் பத்தாது, தன்னுடைய கூட இருக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்க வயிறும் நிறையணும்னு இப்படி நினைக்கிற நல்ல மனிதர்கள் இந்த உலகத்துல இன்னும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மதுரையை சேர்ந்த இந்த நபர் பெயர் தான் நாராயணன். வெளிநாடுகள்ல போய் படிச்சு அங்க உள்ள ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல சீஃபா இருந்துட்டு வராரு இவரு. அன்னைக்கு தோன்றின ஒரு விஷயம், பார்த்த ஒரு விஷயம் அவருடைய வாழ்க்கையவே மாற்றி இருக்கு. தன்னுடைய படிப்பு முடிஞ்சு சுவிட்சர்லாந்துல இருந்து மதுரை நோக்கி வந்த இவருக்கு நீங்க பார்த்த விஷயம், கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே ஆச்சரியப்படுற வகையில இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் டிராஃபிக் சிக்னல்ல நின்றுட்டு இருந்த இவரு ஒரு வயதான பாட்டி நடக்க முடியாம கை வச்சு நகர்ந்து வந்து குப்பை தொட்டில இருக்கிற அசுத்தமான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவரை பார்த்த உடனே காரை விட்டு இறங்கி என்கிட்ட இருந்த சாப்பாட்டையும் தண்ணீர் பாட்டிலையும் கொடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி பலரையும் என்னால ரோட்ல பார்த்து சிலருக்கு என்னால உதவி பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயமே நல்ல சாப்பாடு தான். அதுவே இங்க பலருக்கும் கிடைக்காம இருக்கிறத பார்த்து அவரு அதிர்ச்சி ஆனாரு. இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வந்த அவருக்கு ஒரு நாள் சுவிட்சர்லாந்துல இருந்து சீஃப் குக்குக்கான வேலை அவருக்கு ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல வேலையா அமைஞ்சிச்சு. ஆனா அதுக்கு அவர் அங்க போக மறுத்துட்டு அவர் இங்க பண்ணிட்டு இருந்த சேவைய ஒரு முழு நேர வேலையா மாத்திட்டாரு. அன்னையிலிருந்து 50 பேருக்கு அவருக்கு தெரிஞ்ச ஹோட்டல்ல மதிய உணவு வாங்கி ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் கொடுத்திருக்காரு. இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வந்த இவரு தீர்மானமா 3 வேளையும் அவங்களுக்கு சாப்பாடு தர முடிவு செஞ்சிருக்காரு. ஒரு நாளைக்கு 425 ஆதரவற்றோர்களுக்கு உணவு கொடுத்துட்டு வராரு நாராயணன். இதுக்காக 20,000 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு செலவு பண்ணிக்கிட்டு வராரு. இதுல அவங்களுடைய அப்பா அம்மாவையும் சேர்த்துக்கிட்டு உதவி பண்ணிக்கிட்டு வராரு. அக்ஷயா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதுல ஆதரவற்ற குழந்தைகளையும் வயதானவர்களையும் தங்க வச்சிருக்காரு. இந்த சேவையை பார்த்த பல நிறுவனங்கள் அவருக்கு ஸ்ட்ரீட் ஹீரோ ஆஃப் இந்தியான்னு அவருக்கு அவார்டு கொடுத்திருக்காங்க. அந்த அவார்டு கொடுத்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட அவர் சொன்னது, பலரும் புகழ்றது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. இதுக்குண்டான உதவியை செய்யறதுக்கு பலரும் முன் வராங்க. எங்க வீட்லயே பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் என்னை வேலை செய்யவே விட்டாங்க. இப்போ என்னுடைய குடும்பமும் எனக்கு உதவியா இருக்காங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல வேலை செஞ்சு அங்க சாப்பிட்ற நபர்கள் நல்லா இருக்குன்னு சொல்ற பாராட்டை விட இங்க இருக்கிற வயதானவங்க 3 வேளையும் நல்ல சாப்பாடை சாப்பிட்டு என்னை வாழ்த்துறது என் மனசுக்கு நிறைவா இருக்குதுன்னு அவர் கண்ணீர் மல்க சொல்லியிருந்தாரு. சொந்த ஊர்ல வேலை கிடைச்சும் அதிக சம்பளத்தை பார்த்து பறந்து போற பலருக்கும் மத்தியில வெளிநாட்டுல வேலை கிடைச்சும் ஆதரவற்ற மனிதர்களுக்கு இலவச உணவு தர நாராயண பலரும் சமூக வலைத்தளத்துல பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பாராட்டை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.